Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்ப வந்து நம்மளுடைய ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு தோழிகள், ஒரு கணவன் மனைவி உறவு, ஒரு ரகசிய உறவு, இல்லாட்டா ஒரு பார்ட்னர், நம்மளுடைய லைஃப் பார்ட்னர்ல நம்மளுக்கு எது பெஸ்ட் கொடுக்கறது, ஒரு தோழி பெஸ்டா இருக்காளா, இல்லாட்டா கணவன் மனைவியில் வர்றவள் பெஸ்டா இருப்பாளா, இல்லாட்டா நம்மளுக்கு நம்மளை அறியாமல் ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பெண் இருப்பாள், ஒரு ஆண் இருப்பாங்க, அவங்களால நம்மளுக்கு பெஸ்ட் கிடைக்குமா இப்படிங்கிறத நம்மளுடைய ராசிக்கு தக்கன யாரிடம் பழகும் போது நம்மளுக்கு அந்த ஃபீல் நல்லா இருக்குது, அதனால நம்ம வாழ்க்கை முன்னேற்றம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது வந்து உங்களுக்கு லைஃப்ல வந்து நிறைய சேஞ்சஸ், நிறைய மாற்றங்கள் கொடுக்கும். அதை நீங்க தேர்ந்தெடுத்து அவங்க கூட நல்லா நட்பா பழகுனீங்கன்னா அது உங்களுக்கு நிறைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு உயர்வா உயர்வாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம அதை பத்தி தான் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கோம் ஒவ்வொரு ராசிக்கும். இப்ப விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் முதல்ல எடுத்தோடனே உங்களுக்கு திருமண லைஃபை பத்தி நம்ம பேசிடலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்கள் மனைவி வந்து என்னன்னா கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருப்பார்கள் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். ஆனால் மகாலட்சுமி அம்சத்துக்குரியவர்களாக இருப்பார்கள். இவங்க வந்து அவங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து மனைவி வந்து கால் எடுத்து வச்ச நேரம் அவங்க வந்து லைஃப்ல வந்து ஒரு செல்வ நிலை உயர்வாக இருக்கும் அப்படிங்கிறது. லட்சுமி கடாட்சம் அம்சத்துக்குரியவள் ஆஹ் விருச்சிக ராசிக்காரர்களுடைய மனைவி கணவன் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் அப்படி இரு இருந்தாலும் இவர்களுக்கு அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னன்னா மனம் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இல்லாத தன்மை இருப்பதினால், எதுவுமே திருப்தி அடையாத தன்மையில் இருப்பதினால் இன்னொரு ஆப்ஷன் கிடைச்சா நல்லா இருக்குமா அப்படிங்கிற தோற்றம்லாம் அவங்களுக்கு தோன்றும். நல்ல மனைவியாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு கல்யாணம் அந்த இது வந்த பிறகு கூட ஒரு திருப்தி இல்லாத தன்மையாக இருக்கிறதுனால ஏதாச்சும் ஒரு நட்பு, ஒரு நல்ல நட்பு எனக்கு கிடைக்கணும். ஏன்னா என் மனைவி எனக்கு முழு சப்போர்ட்டா இல்லை, ஒண்ணு ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ற மாதிரி இருக்கும், இல்லாட்டா ஒரு சோம்பேறியாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனால இவங்களுக்கு இந்த மனைவியால் நம்மளுக்கு வந்து ஒரு சுகபோகங்கள் கிடைக்கலையோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஏற்கனவே விருச்சிக ராசிக்காரர்கள் எவ்வளவு அள்ளி கொடுத்தாலும் ஆஹ் எவ்வளவு சுகங்களை அனுபவித்தாலும் முழுமை பெறாத தன்மையிலே இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அதனால இவங்களுக்கு ஒரு திருப்தி படுத்துவதற்காக இன்னொரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறது நல்லதா இருக்குமே அப்படிங்கிற ஒரு தோற்றமும் அவங்களுக்கு தோன்றிக்கிட்டே இருக்கும். சரி, ஓகே. இப்போ சிறு வயதில் அவங்களுடைய விருச்சிக ராசிக்காரர்களுடைய இது எப்படி, தோழர்கள் தோழிகளுடைய நிலை எப்படின்னா, சிறு வயதில் உள்ள தோழர் தோழிகள் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து நிறைய குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் உருவாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது பொதுவா வந்து சிறு வயதில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தோழர் தோழிகள் வந்து என்னன்னா நல்வழி உள்ளவர்களாக இருக்க மாட்டாங்க.
மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸும் ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது. மென்டல் ஸ்ட்ரெஸ்னா நீங்க ஒரு தோழியவோ ஒரு தோழனையோ செலக்ட் பண்ணீங்கன்னா அவங்க வந்து சரியான சைக்கோ அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சைக்கோத்தனமாகவும் ஒரு குழப்பவாதியான ஒரு மனநிலையில் இருக்கிறவங்களாகவும் இருப்பாங்க. அதனால இவங்களை தேர்ந்தெடுக்கும் போது நீங்க கவனமாக தேர்ந்தெடுத்து கவனமாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு லைஃப்ல வந்து கொஞ்சம் மாறுதல் ஏற்படும். இந்த தோழியை தேர்ந்தெடுத்து தோழனை தேர்ந்தெடுத்து அது ஒரு மன அழுத்தத்தை கொடுத்து அது வந்து உங்க வீட்டில் நிறைய அவமானங்களை கொடுக்கக்கூடிய செயல்களாகவும் மாறி இருக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு டிப்ரெஸ், ஒரு அழுத்தமான ஒரு விஷயமாக மாறி இருக்கும். மனைவி வந்த பிறகும் கூட நீங்க முழுமையாக அவங்ககிட்ட உள்வாங்கி வாழ மாட்டீங்க. ஏன்னா இந்த தோழன் தோழி வந்து உங்களை ரொம்ப அந்த சிறு வயது இது வந்து உங்களுக்கு காயங்கள் நிறைய அழுத்தத்தை கொடுக்கும். ஆனாலும் நீங்க மன நிறைவு இல்லாத தன்மையாகவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். உங்களுக்கு வந்த மனைவி நல்லா உங்களுக்கு சப்போர்ட்டா தான் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. நீங்களும் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி தான் இருப்பீங்க. ஆனாலும் அது முழுமை பெறாத தன்மையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். லைஃப் பார்ட்னராக இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு பிசினஸ்க்கு சூட்டபிளா இருப்பாங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போக்குவரத்து வெளிநாட்டுக்கு பிசினஸ் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். ஆனால் உங்களுக்குள் வந்து உங்க குடும்பத்துக்குள் உள்ள பிரச்சனைகளுக்கு ஆஹ் உள்ளுக்குள்ளே, அதாவது ஒரு ஒரே ஊருக்குள்ள வந்து பிசினஸ் பண்றது, ஒரு கடை வைக்கிறது, கணவன் மனைவி ரெண்டு பேரும் அதை வந்து ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற போது அது வந்து உங்களுக்கு சூட்டபிள் ஆகாததாக இருக்கும். அதனால இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கணவன் மனைவிக்குள் பிசினஸ்ல எல்லாம் நீங்க முழுமையான இன்வால்மெண்ட் எடுக்க முடியாது. சில விஷயங்கள் நீங்க மனைவியிடம் சொல்லும் போது அது வந்து முழுமையான சக்சஸ் ஆகாது. நான் இந்த பிசினஸ் செய்ய போறேன், இந்த மாதிரி ஆக போறேன் அப்படி சொல்லிட்டு நீங்க பண்ணுனீங்கன்னா அது ஒரு அட்வைஸ் கேட்டு பண்ணீங்கன்னா அது முழுமையாக ஆகாது. ஏன்னா உங்களுடைய வார்த்தைகள் உங்க குடும்பத்தை வந்து நீங்க முக்கியமா ரொம்ப கரெக்டா நேர்மையாக நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி நடத்துவீங்க. அதில் வந்து என்னன்னா சில குழப்பங்களாக இருக்கும். சில விஷயங்கள் நீங்க நடத்துற குடும்ப வாழ்க்கைக்கும் உங்க மனைவியினுடைய தன்மைக்கும் நேர் மாற்றுகளாக இருக்கும். அதனால அவங்க கிட்ட முழுமையா நீங்க அட்வைஸ் பண்ணி கேட்டு வாங்கி செய்வது உங்களுக்கு விரயத்தை கொடுப்பதாக இருக்கும். அதனால அப்படி செய்யாதீங்க. உங்களுடைய மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை செய்யுங்க. பொதுவாக நீங்க வந்து கடன் சார்ந்த பிரச்சனையில் மாட்டிக்கொள்வீர்கள். அதை மாட்டிக்கிட்டு அது வந்து உங்க மனைவியை வைத்தே அதை பேசுற மாதிரி இருக்கும். அதனால கடன் சார்ந்த பிரச்சனைகள் மாட்டிக்கொள்ளும் போது அந்த மனைவியுடன் அதை வந்து டிஸ்கஸ் பண்ணி அது பிரச்சனையை உருவாக்கி, அல்லாட்டா அந்த மனைவியுடன் அந்த கடன் சார்ந்த பிரச்சனைகளை அதிகமா டிஸ்கஸ் பண்ணும்போது உங்கள் மனைவிக்கோ அல்லது உங்களுக்கோ உடல் ஆரோக்கியத்தை கேடுகள் வரும். அதனால பொதுவாக உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகளை மனைவி கிட்ட வந்து அதிகமா சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா உங்களுடைய ரகசிய தோழிகள் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க. ஆனா அது முழுமையாக எடுக்காதீங்க. ஏன்னா அந்த ரகசிய தோழிகள் சிறு வயது வயதுல இருந்து உங்களுடைய முழு விஷயங்கள் ரகசியங்கள் சொன்னாங்கன்னா அதனால நீங்க வீக்கா எல்லார்கிட்டையும் பிரபலப்படுத்திடுவாங்க. இதுதான் அவன் வீக்னஸ், இதுதான் அவனுடைய இது அப்படி சொல்லிட்டு ஒரு ஆணையோ பெண்ணையோ அப்படியே ஒரு நெகட்டிவா அவனுடைய கான்பிடென்ட் லெவலை அவ்வளவு குறைச்சி எடுத்து எடை போடுவாங்க. நீங்க அவ்வளவு அறிவாளியாக இருந்தாலும் உங்கள் அறிவை வந்து சோதிக்கிற தன்மையாக மாறிவிடும். அதனால் ரகசிய உறவுகளை பொதுவாக நீங்க வந்து வெளியே சொல்லாதீங்க. வெளியே சொன்னீங்கன்னா அது உங்களுடைய டோட்டல் இமேஜ், உங்களை கற்பனை உலகத்துல உங்களை தவறாக பாக்குற மாதிரி வச்சிருவாங்க. அதனால் ரகசிய தோழிகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த ரகசிய தோழிகளை வெளியே கண்டிப்பாக சொல்லாதீங்க. இந்த ரகசிய தோழிகள் வந்த பிறகு உங்க லைஃப்ல சேஞ்சஸ் வரும்னா கண்டிப்பாக வரும். அவங்க வந்து உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். கொஞ்சம் பொதுவாக உங்களுடைய ரகசிய தோழிகள் வந்து அதிபுத்திசாலியாக ரொம்ப கால்குலேட் மைண்ட் உடையவர்களாக இருப்பாங்க. அந்த கால்குலேட் மைண்ட் உள்ள ஒருத்தர் வந்து உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் இது இதை பண்ணுனா இது செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ரகசிய தோழி உங்களுக்கு ஒரு முழுமையான சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இருக்கிறதுலயே உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் வந்து சிறு வயது தோழியா, இல்லாட்ட சிறு வயது தோழி தோழனா, அல்லது திருமணமான கணவன் மனைவி தோல்வி தோழன் தோழியா, இல்லது உங்களுடைய ரகசிய தோழன் தோழிய பெஸ்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய க மனைவி தான் உங்களுக்கு பெஸ்டான ஒரு கணவன் மனைவியாக உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் நல்ல வழிக்கு கொண்டு போகிறதும் மகாலட்சுமி அம்சத்தை கொடுக்கக்கூடியவர்களும் இருப்பாங்க அப்படிங்கிறதாக இருக்கும். அதனால உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கான ஒரு தோழிங்கிறது யாருன்னா உங்களுக்கு கணவன் மனைவி உறவுக்குள்ளவங்க தான் ரொம்ப பெஸ்டா இருக்கும். இது ரகசிய தோழிகள் உங்களுக்கு சிறந்த ஒரு மந்திரியாக செயல்படுவார்கள். உங்களுடைய மனைவிங்கிறவ வந்து உங்களுக்கு நல்ல ஃபைனான்சராக செயல்படுவாங்க. இதுதான் உங்களுக்கு ஆலோசனைக்கும் ஆள் வேணும், உங்களுடைய ஃபைனான்ஸ் ஹேண்டில் பண்ணுவதற்கும் ஆள் வேணும். இதனால இந்த ரெண்டு உறவுகளுக்கும் சிறந்தது வந்து ரகசிய தோழியை உங்களுடைய கிரேட் அட்வைசர் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. எது சொன்னாலும் அவகிட்ட வந்து கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு இந்த அந்த அட்வைஸ் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா ஃபைனான்ஸ் விஷயம் ஃபுல்லா உங்க மனைவியிடம் கையில ஹேண்டில் பண்ணி அதை வந்து நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனான்ஸ் வந்து ரொம்ப, அதாவது பொருளாதாரம் ரொம்ப முன்னேற்றத்தை அடையும். பொருளாதாரம் வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு அடி ஒரு அடி மே மேல உயரணும்னா உங்க மனைவியுடைய சப்போர்ட் இல்லாமல் உயர முடியாது. அதனால என்னதான் நீங்க தவறு செய்தாலும் என்னதான் இது பண்ணாலும் மனைவியை வந்து நீங்க எந்த இடத்துலயும் விட்டு கொடுக்காமல் மனைவியை நோக்கிய பயணம் கரெக்டா இருங்க. மனைவிக்கு நீங்க வந்து பணவரையம் பண்ணுவீங்க, வெளியூர் வெளிநாடு சுற்றுலா தலங்கள் எல்லாம் கூட்டிட்டு போவீங்க. அது செய்ய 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 உங்க வீட்டுல லட்சுமி கடாட்சம் அதிகமாக இருக்கும். உங்க வீட்டுல லட்சுமி பூஜை அதிகமாக பண்ணும்போது மனைவியுடைய அந்தஸ்து உயர்வு கூடும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இந்த மனைவி வந்து எவ்வளவு உயர்வு அடைகிறாங்களோ அவ்வளவுக்குள்ள உங்க செல்வ நிலை உயரும் அப்படிங்கிறத விருச்சிக ராசிகள் புரிஞ்சுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுடைய ரகசிய வாழ்க்கைக்குள்ள தோழிகள் வந்து உங்களுக்கு சிறந்த அட்வைசர், ஒரு கருத்து ஆலோசனைகளை கேட்டு அவங்க மூலம் அதை வந்து நீங்க ஆராய் ஆய்வு பண்ணி செஞ்சீங்கன்னா அது வெற்றியை கொடுக்கும். இந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணி இந்த ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி நீங்க பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரமும் வெற்றியும் உங்களை வந்தடையும். வாழ்க்கையின் வளமும் உங்களை வந்து சேர மனப்பூர்வமான வாழ்த்துக்களை வழங்குகிறேன். நன்றி, வணக்கம்.